இந்த நேரத்திலே அந்த ஒற்றை கொம்பு அவனது நெஞ்சிலே இருந்த குட்டி ரெண்டாக பிளந்தது, பிளந்து விட்டியது. அப்போது விழுந்த நேரத்திலே அவனது உடம்பிலே உள்ள குருதி சத்தம் அம்பிகை. அன்புக்குரிய அடியவர்களே, இப்போது சேர்ந்தனால் இருப்பது
ஏமாப்போம் பிணி அறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே. நினைக்காமெல்லாம் எந்த கருமத்தையும் செய்யக்கூடாது.
கொண்டு இந்த ஐந்து நாள் இருக்க இருக்க நகரமாட்டார்
இன்பமானது அடை மட்டும் இன்பம், அடைந்த பிறகு துன்பம்.
அடியவர்களாலே வேதாகம முறைப்படி அமைக்கப்பட்ட மேலிலே எழுந்தருளி உயிரினம் வர இருக்கின்றார். அதாவது.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பறாளாய் பிள்ளையார் கோயில். அதாவது எங்களோட ஊரு பக்கத்திலேயே இருக்குது. சுழிபுரம், அதாவது யாழ்ப்பாணம் சுழிபுரத்தில் அமைஞ்சிருக்கிற கோயில் தான் பறாளாய் பிள்ளையார் கோயில். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோயில் இருக்குது. அதாவது பறாளாய் முருகன் கோயில், பறாளாய் பிள்ளையார் கோயில் ரெண்டு கோயில் இருக்குது. ரெண்டுமே பிரிம்பு விரும்ப இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதங்களில் தான் திருவிழா வர்றது. அதால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிள்ளையார் கோவிலில் பார்த்தீங்கன்னா தேர் நடக்க போகுது. அதை தான் நான் இன்றைக்கு உங்களை வீடியோ காட்டுவோம் வந்துக்கிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உள்ள அந்த அந்த பெரிய மண்டபத்திலே இருந்து மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு தேருக்கு செல்ல முடியாது என்ற அந்த பழமொழியை நான் மறந்துவிட்டேன். எனவே பணம் வந்த உடனே நாம் எல்லோரும் நினைக்கிறோம் பணத்தாலே எல்லாத்தையும் சாதிக்கலாம் என்று. ஆனால் அது தவறு. உண்மையிலேயே கடவுளுடைய அருள் இல்லாமல் எந்த ஒரு கர்மமும் நடக்காது. எனவேதான் நாம் கடவுளை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அந்த பரம்பொருளை மறந்துவிட்டால் நாம் இந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கமே மாறிவிடும். எனவே எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. இந்த உலகத்திலேயே பிறந்த பிறவிகள் எல்லாவற்றிலும் மேலான பிறவி மனித பிறவியாகும். இந்த மனித பிறவியை தந்ததற்காக என்றாலும் நாம் கடவுளை நிற்க வேண்டும். அதோடு பௌத்தறிவும் தந்திருக்கிறார். எல்லா உயிர்களுக்கும் பௌத்தறிவு இல்லை, மனித பிறப்புக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே எல்லா பிறப்பிலும் மேலானது என்று மணிவாசகர் சொன்னார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரங்களுக்குள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்று சொல்கிறார் மணிவாசகர் பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்து களைத்து போனார். எனவே இனி என்னை என்னாலே இயலாது.
சகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர வெண்மணி நாயகன், விகட சக்கரன் இந்த திருவம்பதியிலே எழுந்தருளியிருந்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் சாதித்துக் கொண்டு இந்த பன்னிரண்டு நாள் மகோத்சவ தினங்களிலே இன்று ரதோற்சவ தினம் என்று சொல்லப்படுகின்ற தேர் உற்சவத்தில் சிறப்பை நாங்கள் பதிபது பாசம் என்று சொல்லப்படுகின்ற முப்போகோடு தொடர்படுத்தி அவையெல்லாம் ஊழல்வாடை காடே என்று கூறுகின்றார். இப்படியான சிறப்புகள் எல்லாவற்றையும் தெற்கு பக்கத்திலே கம்பரம்பாவும் வடக்கு பக்கத்திலே சிவசுப்பிரமணியர் ஆலயமும் விட்டிருக்க ஈஸ்வரனாய பெருமான் இந்த ஆலயத்திலே எழுந்தருளி இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். பெருமான் அடியார்களே, இறை பெறுவார் என்ன செய்ய நெஞ்சே நிர்வா நித்தனமன் பிரானுடைய கோயில் திருவிழா, நாலாம் திருவிழா, நாட்களையும் ஐந்தாம் திருவிழா, ஆறாம் திருவிழா, ஏழாம் திருவிழா, மகத்தலையும் எட்டாம் திருவிழா, ஒன்பதாம் திருவிழா, பத்தாம் திருவிழா, பதினோராம் திருவிழா, பதினோராம் திருவிழா என்று சொல்லப்படுவது அன்பாக இருக்கின்ற மந்திரிமார் என்று சொல்லப்படுகின்ற காமம், குரோதம், உலோகம், மோகம், மதம், மாச்சாரியம் என்பவர்களையும் அழித்து இவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்து இவர்களை இவ்வளவு காலம் இருக்கின்றார்கள் என்று புராணம் கூறுகின்றது. அதாவது தேவர்கள் வாழ்வாதாரத்தை செய்து வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது வேத ஆகமங்களிலே விதிக்கப்பட்ட விதிமுறைகளை கடைப்பிடித்தல் தர்மம். அவ்வாறு விதிக்கப்பட்ட விதிமுறைகளை கடைப்பிடியாமல் விளக்கப்பட்ட விதிமுறைகளை கடைப்பிடித்து வாழ்வதை தாழ்வாயனோ சிவத்துவமாகிய பாவமாகும். அந்த பாவம் காரணமாகத்தான் பெருமான் விரும்பினார். அவ்வாறு விரும்பியதன் பலன்தான் யானை முகன் அவதாரம். அதாவது முன்பு ஒரு காலத்துடன் கண்டார். பௌமாசுரனுக்கு சொன்னார், நீங்கள் போது தேவர்களை வருத்துவது வேதாகம முறையின் விதிக்கு பிழையானது. அதனால் கைலாசுரனே நீ இனி தேவர்களை விட்டு விடுவாயாக என்று சொல்ல.
அவ்வாறு போர் நடந்து கொண்டிருந்த நேரத்திலே விநாயகப்பெருமான் தனது ஒத்த கொம்பை முறித்து அந்த கைலாசுரன் மீது எறிந்தார். எறிந்த நேரத்திலே அந்த ஒற்றை கொம்பு அவனது நெஞ்சிலே இருந்த குத்தி இரண்டாக பிளந்தது, பிளந்து வீழ்த்தியது. அப்போது விழுந்த நேரத்திலே அவனது உடம்பிலே உள்ள குருதி ரத்தம் ஆறு போல பாய்ந்து காட்டுக்குள்ளே போய் நின்றதாக புராணம் சொல்கின்றது. விநாயகப் பெருமான் அடியார்களே, இப்பொழுது விநாயகப் பெருமானின் சன்னிதானத்திலே அடியவர்களினாலே தேங்காய்கள் உடைக்கப்படுகின்றது. இந்த தேங்காய் உடைப்பின் தத்துவ கருத்து எப்படி என்றால், ஒரு தேங்காய் என்பது ஒரு உயிரினத்தை சேர்ந்ததாகும். அதாவது அதன் சிரத்தை ஆனவாறு இந்த தேங்காயை நாங்கள் சிலர் தேங்காயாக அடிக்கும் போது அந்த தேங்காய் விநாயகப் பெருமானின் கட்டுப்பாட்டுக்குள் எப்படி அடங்கி இருக்கின்றதோ அது தன்மையை போல இப்போது விநாயகர் அவருக்கு முன்னாலே அடிக்கின்றார்கள். அவ்வாறு அடிக்கின்ற அடியவர்களுடைய அகப்புற வந்தம் புறப்புற வந்தத்திலே உள்ள ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லப்படுகிற பரிகாரங்கள் பரிகாரங்களாக மாற்றப்பட்டு பெருமானுடைய திருவள்ளின் கட்டுப்பாட்டுக்குள் அடங்கி இருக்கின்ற தன்மையைத்தான் இப்போது இந்த தேங்காய் உடைக்கின்ற தத்துவம் எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. அதாவது கயமாசுரனது உடம்பிலிருந்து வெளியே வந்த ரத்தம் ஆறு போல ஒரு காட்டுக்குள்ளே போய் தேங்கி நின்றது. அதுதான் திருச்செங்காடு என்று திருநாவுக்கரசு நாயனார் தேவார பதிகத்திலே சொல்கின்றார். எப்படி என்றால், ஆர்குணன் செல்வம் மல்கும் சீர்கள் கொண்டாட்டம் கூடியதனில் தங்கள் வேந்தர் ஏந்தியாடும் கணபதி ஈஸ்வரன் காவுறது. அந்த திருச்செங்காட்டிலே பெருமான் வீட்டிலிருந்து அங்கே சிவலிங்கத்தை ஸ்தாபித்து பூஜை செய்த இடமாதலால் அந்த இடம் கணபதீஸ்வரம் என்று ஒரு இன்னும் சற்று நேரத்திலே விநாயகப் பெருமான் அடியார்களாலே வேதாகம முறைப்படி அமைக்கப்பட்ட நேரிலே எழுந்தருளி உயிரினம் வர இருக்கின்றார். அதாவது முன்பு ஒரு காலத்திலே இருக்க இருக்க நகரமாட்டாமல் இருந்தது. அப்போது பெருமான் ஏந்தனாருடைய பக்தியை உலகத்தவர்களுக்கு எடுத்து அம்பிகை அன்புக்குரிய அடியவர்களே, இப்போது சேர்ந்தனால் திருப்பல்லாண்டு பாடினால் இந்த தேரானது தாமாகவே மெல்ல மெல்ல சென்று மீண்டும் தனது இருப்பிடத்தை வந்து சேரும் என்று சொன்னார். உடனே சேர்ந்தனார். திருப்ப மண்டபத்தில்.
அந்த பெரிய தேங்காயிலே உள்ள அந்த ஓடானது உடைக்கப்பட்ட போது உள்ளே ஒரு வெள்ளையான பொருள் வெளிப்படுகிறது. அப்படித்தான் எங்களுக்கு உள்ள இனிய பதார்த்தங்களை எல்லாம் படைத்த அந்த இறைவன் அதற்குள்ளே உள்ள இளநீரை எப்படி படைத்தாரோ அதை போன்றுதான் எங்களுக்கும் செல்வம் வரும்பொழுது அந்த ஆண்டவன் தருகிறார். செல்வம் போகும்போது எப்படி என்றால் யானை வந்த விளாங்கனி போல நாங்கள் அந்த யானையானது முழுப்படியாகவே விளாங்கனியை உண்ணுகிறது. வெளியிலே அது மலமாக வெளியேற்றும் போது அந்த விளாங்கனியை உடைத்து பார்த்தால் உள்ளுக்கு ஒன்றுமே இருக்காது, வெறும் ஓடுதான் இருக்கும். எனவே அதுபோலதான் எனவே எங்களை அறியாமலே போகிறது. எனவே அதை இழைக்க வேண்டும் என்றால் நாம் இறைவனை கேட்டுக்கொள்ள வேண்டும். இறைவன் தான் தந்தது அந்த செல்வம். செல்வம் என்ற உடனே நாம் நம்முடைய கண்ணை மறைத்து செல்வமானது அடை மட்டும் இன்பம், அடைந்த பிறகு துன்பம். ஆனால் பேரின்பமானது அடை மட்டும் துன்பம், அடைந்த பிறகு இன்பம். அதுதான் கட்டுக்கொள்ளை. ஏமாப்போம் பிணி அறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே. எத்தனாம் தேதி? பதினோராம் தேதி இங்கே சங்கா மகா சங்காபிஷேகம் நடைபெற இருப்பதாக தொண்டர் சபை அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக நிதியை பெறுவதற்காக எங்களுடைய சபாநாயகர் பூபாலலிங்கம் ஐயா அதற்குரிய பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். நிதி உதவி அளிக்க விரும்புபவர்கள் தயவு செய்து அவரிடத்திலே பணத்தை கொடுத்து கட்டி தீர்க்க பெறுமாறு உங்களை அன்பாலும் தொண்டர் சபையினர் கேட்டுக் கொள்கிறார். நன்றி. அடியாருக்கு ஒரு அன்பான அறிவித்தல். இந்த எம்பெருமான் விநாயகர் பெருமான் தேரிலே ஆறு மணிக்கு வீதி உலா வர இருக்கின்றார். தெற்கு வீதியிலே தேரோடு என்ற இடத்திலே ஒரு காரை இங்கு நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அந்த அடியவர் அந்த காரை எடுத்து உதவுமாறு அன்பாக கேட்டுக்கொள்வோம்.
பரமேஸ்வரனுடைய குமாரனாகிய மூத்த குமாரனாகிய விநாயகப் பெருமானை வழிபாடு செய்தால் முன்பொரு காலத்திலே சிவபெருமான் கூட, விநாயகப் பெருமானுடைய தந்தையாகிய சிவபெருமான் கூட முப்புறங்களை எரிப்பதற்காக அங்கே சென்றார். செல்லும் போது அக்னியை அம்பாவும் பூமியை தேராவும் சூரிய சந்திரை பில்லாவும் எடுத்துக்கொண்டு சென்றார். செல்லும் போது கற்பகமெனவென கழிவென்று மத்தமும் மணியமும் வைத்ததும் அருண்மகன் மற்பொருள் திரள்புய பதையான் மத்தள அருளனை உத்தம புதல்வனை மத்தமிழ் மலர் கொடு பணிந்தேன். முத்தமிழ் அறிவினை முத்தர் கிரீடனில் முப்படர் எழுப்பிய முதல் போனே முப்புறம் மெய் செய்த அச்சிவன் முறை ரதம் அச்சது பொடி செய்த அதிவீரா மிகவும் கோபக்காரன் பிள்ளையார். எனவே அவருடைய கோபத்துக்கு ஆளாகாமல் தான் இருந்தால் நாம் இருந்தால் உடனே அங்கே வந்து விடுவார். அல்லது ஒரு மஞ்சள் மாவை எடுத்து பிடித்து அதிலே அருகம்புல்லை வைத்தால் வந்து விடுவார். அல்லது களிமண்ணை எடுத்து அதிலே அருகம்புல்லை வைத்து விட்டால் உடனே வந்து விடுவார். ஆற்றங்கரை ஓரத்திலும் அரியவர்கள் வீட்டிருக்கும் பிள்ளையார் என்று பஜனை பாடலிலே வருகிறது. எனவே எளிமையாக வந்து அருள் செய்யக்கூடியவர் விநாயகப் பெருமான். எனவே கோபத்திலும் மிகுந்தவர். தந்தையினுடைய பேரை ஒழித்தவர் என்ற அச்சை பொழித்தவர் என்றால் எங்களை சும்மா விடுவாரா? எனவே அவரை நினைக்காமல் நாம் எந்த கருமத்தையும் செய்யக்கூடாது. செய்தால் அது தோல்வியாகவே முடியும். எனவே அந்த பரம்பொருளாகிய பரம்பொருளுடைய குமாரனாகிய அந்த விநாயகப் பெருமானை வழிபாடு செய்தால் எல்லாம்.